காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காங்கிரஸ் ஓபிசி அணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் சித்திர்கட் பகுதியில் உள்ள ஓபிசி மாவட்ட தலைவர் ஜலந்தர் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில நெசவாளர் அணி துணைத் தலைவர் நயீம் பர்வேஸ் மற்றும் மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் தேவராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் ஏழை எளியோர்களுக்கு பிரியாணி பொட்டலங்கள் வழங்கினார். அதேபோல் மாவட்ட ஓபிசி அணி தலைவர் ஜலேந்தர் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பென்சில் உள்ளிட்டவை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சரத், சுனில், ரங்கநாதன், சுரேஷ், வெங்கடேசன், சிதம்பரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.